SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 22ஆம் நாள் மே 5 திங்கட்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் வந்து அஷ்டமி திதிங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நவமி திதி ஸ்டார்ட் ஆகுது. மாலை 6:51 வரைக்கும் இந்த ஆயிலை நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து மக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரமாக தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷராசிக்காரங்க இன்னைக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வந்து மாற்றங்கள் எல்லாமே கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளும் ரொம்ப கொடுக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, தொழிலில் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றத்தை பார்க்கணும், பெரிய லெவலில் வந்து முதலீடுகள் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்போம். அந்த விஷயத்தை மட்டும் ஒரு கவனமாக பார்த்து பண்ணுங்க. ஆனால் தொழில் முன்னேற்றம் இருக்கின்றது. 55 கமெண்ட் பண்ணுங்க. ரிஷபராசிக்கு வந்து ஒரு இடமாற்றம் வந்து பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போ அந்த இடமாற்றம் வந்து பண்ணும்போது வந்து ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இருந்தாலுமே எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. அதே நேரத்தில் ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா புதுசா வேலை தேடுறதுக்கான ஒரு பயணம் வந்து இன்னைக்கு போவீங்க. அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. பேச்சின் மூலமாக வந்து பிரச்சனைகள் வந்து வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒரு தொழில் சம்பந்தமா ஒரு இடத்துல பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க போயிட்டு அங்க நம்ம ரொம்ப ரொம்ப ஓவரா வந்து நம்ம பேசிடுவோம். அப்படி பேசும்போது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன இவ்வளவு பயங்கர பில்டப் பண்ணி பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்மளை இது பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. திடீர்னு வந்து என்னன்னா வந்து ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி நான் இதுமாரி வெளியில இருக்கேன், வந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு காசு கம்மியாயிட்டு கொஞ்சம் ஓரளவு அனுப்பிவிட முடியுமான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கறது ஒன்று, அவங்க செஞ்சுக்கிறது ஒன்று. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நண்பர்களுக்குள் எல்லாமே தெரியும். ஆனால் வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. சிம்ம ராசிக்கு வந்து தொழில் தொடர்பான சில முதலீடுகள் எல்லாமே பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வரும். அதே நேரத்தில் அந்த முதலீடுகள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. ஒரு கடன் வந்து வருவதற்கான முயற்சியில் இருக்கு. அந்த முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களை தேடி வரும். ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு தொழில வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீகத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு வியாபாரம் சம்பந்தமா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வியாபாரம் சம்பந்தமா தாங்க இருக்கும். அதே நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து ரொம்ப கவனமா பார்த்துடுங்க. அவசரப்படவே படாதீங்க. அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுத்தீங்கன்னா அதன் மூலமாக சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு உங்களுடைய முயற்சிகளில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் சில நேரத்துல சில பெரியவர்கள் மூலமாக சில தடைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப தைரியமா எல்லா வேலைகளையுமே பார்த்துருவீங்க. தனுசு ராசிக்கு இன்னைக்கு பணவரவில் கொஞ்சம் தாமதம் இருக்கின்றது. ஓகேங்களா? ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு வந்து நமக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்ற நம்ம ரொம்ப தைரியமாக இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா சில தடைகள் உண்டு. உங்களுடைய பேச்சு மூலமாகவே அந்த பிரச்சனைகள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இன்று நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து பாராட்டுக்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே நேரத்தில் உங்களை இன்னைக்கு போட்டு வேலைகளை போட்டு புழிஞ்சி எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து வேலைகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால ரொம்ப கவனமாக பார்த்து எல்லா வேலையுமே பண்ணுங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து இன்னைக்கு தொழிலில் வந்து பெரிய அளவில் முதலீடுகள் எல்லாமே பண்ணலாமா அப்படி ஒரு ஐடியாக்கள் எல்லாமே வச்சிருப்பீங்க. அந்த முதலீடுகள் பண்றது கூட பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பெரிய அளவில் முதலீடுகள் தயவு செய்து பண்ணாதீங்க. அதாவது வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்தில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து இந்த பொருள் வந்து நம்ம வாங்கணும்னா ரொம்ப நமக்கு வந்து பெரிய அளவில் லாபம்லாம் இருக்குங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை நம்பி நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அதன் மூலமாக நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு லாபங்கள் அதிகரிக்கும் தான், இருந்தாலுமே அதே நேரத்தில் செலவுகளும் வந்து அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? என்னன்னா மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க பாட்டா டக்கு டக்கு டக்குன்னு செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இருந்தாலுமே கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.